இந்த காணொலியில் ஒளிச்சிதறல் பற்றி டீப்பாக பார்ப்போம். ஒளிச்சிதறல் என்றால் என்ன? இங்கே இருக்கிறது தான் வாயு அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள்னு சொல்லுவாங்க. இது வழியாக படுகதிர் சூரிய ஒளி வந்து படும்போது என்ன ஆகுது அப்படின்னா சிதறல் அடைக்கப்படுகிறது. பல விதமாக சிதறல் அடைக்கும் அல்லது விலகல் அடை செய்யப்படும். எந்த நிகழ்விற்கு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்கிறாங்க. டெஃபினிஷன் பார்ப்போம். சூரிய ஒளி புவியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது வளிமண்டலத்தில் உள்ள பல்வேறு வாயு அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் அனைத்து திசைகளிலும் விலகலடைய செய்யப்படும் நிகழ்விற்கு ஒளிச்சிதறல் என்று பெயர். இந்த வாயு அணுக்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாயு அணுக்கள் வந்து என்ன பண்ணுது, ஒளியை வந்து சிதறல் அடைய செய்கிறது. அதனால தான் நம்மளுக்கு ஒளிச்சிதறல் ஏற்படுகிறது இதுதான் சொல்கிறாங்க. ஒளிச்சிதறல் எத்தனை வகைப்படும்? அவை அவை. ஒளிச்சிதறல் ரெண்டு வகைப்படும். அவை மீட்சி சிதறல் ஒன்று, மீட்சியற்ற சிதறல் ஒன்று. மீட்சி சிதறல் என்றால் என்ன? சிதறலடையும் ஒளிக்கற்றையின் தொடக்க மற்றும் இறுதி ஆற்றல் சமமாக இருப்பின் அச்சிதறல் மீட்சி சிதறல் இருக்கும். தொடக்க ஆற்றலும் இறுதி ஆற்றலும் சமமாக இருந்தால் அது மீட்சி சிதறல். மீட்சியற்ற சிதறல் என்றால் என்ன? சிதறல் அடையும் ஒளிக்கற்றையின் தொடக்க மற்றும் இறுதி ஆற்றல்கள் சமமற்று இருப்பின் அச்சிதறல் மீட்சியற்ற சிதறல் என்று அழைக்கப்படுகிறது. அது சமம் இல்லாமல் இருந்ததுன்னா அது மீட்சியற்ற சிதறல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மீட்சியற்ற சிதறலில் பார்த்தீங்கன்னா அதனுடைய அளவு அதனுடைய தன்மையை பொறுத்து வந்து சில வகைகளாக பிரிக்கிறாங்க. அது வந்து ராலே ஒளிச்சிதறல், இங்கே பாருங்க, ராலே ஒளிச்சிதறல், மீ ஒளிச்சிதறல், டிண்டால் ஒளிச்சிதறல், ராமன் ஒளிச்சிதறல். ராலே ஒளிச்சிதறல் என்றால் என்ன? சூரியனிடமிருந்து வரும் ஒளிக்கதிர் வளிமண்டலத்தில் உள்ள வாயு அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளில் சிதறடிக்கப்படுவதே ராலே ஒளிச்சிதறல் என்று அழைக்கப்படுகிறது. இதுலேருந்து ராலே ஒளிச்சிதறல் ஒரு விதி சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்னா, ஓர் ஒளிக்கதிர் சிதறலடையும் அளவானது அதன் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். அதாவது 1/λ⁴ இதுதான் சொல்லுவாங்க. அதனுடைய ஒளிச்சிதறல் வந்து அந்த அலைநீளம், இதை லேம்டான்றது அலைநீளம், அந்த அலைநீளத்திற்கு நான்மடிக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன் வானம் வந்து நீல நிறமாக இருக்குது அப்படின்றதும் சொல்கிறாரு. நீங்கள் பாருங்கள், சூரிய ஒளியானது வளிமண்டலத்தின் வழியாக செல்லும்போது குறைந்த அலைநீளமுடைய நீல நிறமானது, குறைந்த அலைநீளமுடையது நீல நிறம் உங்களுக்கு தெரியும். இந்த நீல நிறமானது அதிக அலைநீளம் கொண்ட சிவப்பு நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைகிறது, அதிகமாக சிதறல் அடைகிறது, அதாவது சிதைஞ்சு போகுது. இதனால் தான் வானம் என்னவாக மாறுது, நீல நிறமாக தோன்றுகிறது. வானம் நீல நிறமாக தோன்றுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ராலே ஒளிச்சிதறல் தான். இந்த ராலே ஒளிச்சிதறலால் தான் என்ன ஆகிறது, வானம் வந்து நீல நிறமாக தோன்றுது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்த விதி தான். இந்த விதியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராலே ஒளிச்சிதறல் வந்து 1/λ⁴ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குறைந்த அலைநீளமுடைய நீல நிறமானது, குறைந்த அலைநீளமுடைய நீல நிறமானது அதிக அளவில் என்னவாகும், சிதறல் அடையும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வானம் வந்து அந்த சிதறல் அடைந்த கலரை ப்ளூ கலராக காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரிய ஒளியானது நண்பகலில் இருப்பதை விட வளிமண்டலத்தில் அதிக தொலைவு செல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது உலகம் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்படி நேராக படுறதுக்கும் இப்படி சைடில் படுறதுக்கும் ரொம்ப தொலைவு வித்தியாசம் இருக்குது. இப்படி சைடில் அப்போ அதாவது காலையிலையோ அல்லது சாயங்கால வேளையிலோ என்ன ஆகும், சூரிய ஒளியானது அதிக தொலைவு செல்ல வேண்டியது இருக்குது. அப்படி அதிக தொலைவு செல்ல வேண்டி இருப்பதன் காரணத்தினால் என்ன ஆகுது, அதாவது வந்து அலைநீளம் குறைந்த
நீல நிறமானது.
அதிகமாக சிதறடைந்து காணாமல் போயிடுது. அதுக்கப்புறம் குறைந்த அலைநீளமுடைய காரணத்தினால் அதிக அலைநீளம் கொண்ட அந்த சிவப்பு நிறமானது வெகு தொலைவு தாக்கு பிடிக்குது. அதனால் என்ன ஆகுது, வானம் வந்து சூரியன் உதயம் போதோ அல்லது மறைவின் போதோ நமக்கு என்ன ஆகுது, சிவப்பு நிறமாக தோன்றுகிறது. இது கேள்வியாக கேட்கலாம், வானம் சிவப்பு நிறமாக தோன்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இதுக்கு ராலே ஒளிச்சிதறல் தான் காரணம். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிறமும் ஊதா என்னவாகுது அப்படின்னா, சூரிய ஒளி ரொம்ப தொலைவு செல்வதனால் என்ன ஆகுது, சிதறல் அடைந்து கலந்து விடுகிறது, வானத்தோடு கலந்து ப்ளூ கலராக மாறுது.
நீல நிறம்.
அதே சமயத்தில் இந்த சிவப்பு நிறமானது குறைந்த அலைநீளத்தை காட்டிலும் அதிக அலைநீளம் கொண்டுள்ள இந்த சிவப்பு நிறமானது நீண்ட தொலைவு தாக்கு பிடிச்சி என்ன ஆகுது, அதனுடைய ரெட் லைட்டை வந்து நம்மளுக்கு வந்து காட்டுது. இதுதான் வந்து ராலே ஒளிச்சிதறலில் சொல்லப்படுகிறது. மீ ஒளிச்சிதறல் என்றால் என்ன? ஒளிச்சிதறலை ஏற்படுத்தும் துகள் விட்டமானது படும் ஒளிக்கதிரின் அலைநீளத்திற்கு சமமாகவோ அல்லது அலைநீளத்தை விட அதிகமாகவோ இருக்கும்போது மீ ஒளிச்சிதறல் ஏற்படுகிறது. இந்த சிதறல் வந்து மீட்சி சிதறல் வகையை சார்ந்தது. அதாவது ஆற்றல் வந்து சமம், அதனால தான் அது மீட்சி சிதறல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து படும் ஒளிக்கதிரின் அலைநீளம்னு வச்சுக்கிங்களேன், இதனுடைய விட்டமானது இங்கே பட போகிற அந்த துகள் சிதறடிக்கப்படும் அந்த துகளின் விட்டமானது இந்த அலைநீளத்திற்கு சமமாகவோ அல்லது இந்த அலைநீளத்தை விட, அதாவது லாம்டாவை விட இதனுடைய விட்டமானது அதிகமாக இருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா மீ ஒளிச்சிதறல் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மீ ஒளிச்சிதறல் நடப்பதனால தான் வந்து மேகம் வந்து என்னவா இருக்குது, வெண்மை நிறமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம டீப்பாக பார்ப்போம்.
இங்கே சொல்லியிருக்கோம். வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கு பகுதியில் உள்ள தூசு, புகை, நீர்த்துளிகள் மற்றும் சில துகள்களில் என்ன ஏற்படுகிறது? மீட்சி சிதறல் ஏற்படுகிறது அல்லது மீ சிதறல். இந்த மீட்சி சிதறலை தான் நீங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மீ சிதறல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மேக கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்கலாம். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேக கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க மீச்சிதறல் தான் காரணமாக அமைகிறது. இதுக்கு காரணம் அந்த வெள்ளொளியை என்ன பண்ணுது, மேகத்தில் உள்ள நீர்த்துகள்கள் வந்து படும்போது அத்துகள்கள் அனைத்து நிறங்களையும் சமமான சிதறலால் அடிக்கப்படுவதால் என்னப்படுகிறது, நம்மளுக்கு மேகம் வந்து வெண்மை நிறமாக காணப்படுகிறது. ரெண்டு, மீச்சி சிதறல் என்றால் என்னன்னு கேட்கலாம். மீச்சி சிதறல் என்றால் என்னன்னா ஒளி சிதறலை ஏற்படுத்தும் துகளின் விட்டமானது படும் ஒளி கதிரின் அலைநீளத்தை சமமாகவோ அல்லது அலைநீளத்தை விட அதிகமாகவோ இருக்கும்போது மீச்சிதறல் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயம் மேகம் வந்து வெண்மை நிறமாக காணப்பட காரணம் என்ன கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மீச்சிதறல் அல்லது மீ ஒளிச்சிதறல் காரணம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது மிக நுண்ணிய துகள்கள் மற்றும் பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை கூழ்மம் என்கின்றோம். எடுத்துக்காட்டு பால், புகை, ஐஸ்கிரீம் மற்றும் கலங்கலான நீர். இங்கே பார்ப்பாங்க. எப்படின்னா நுண்ணிய துகள்னால் வெண்மை நிறமாக பால் இருக்குங்களா, அந்த வெண்மை நிறத்துக்கு காரணம் என்னென்னா அதில் இருக்கிற நீர் புகழோட என்ன பண்ணியிருக்கு, பாலோட அந்த கூழ்ம துகள் வந்து கலந்துருக்கு. அதனால தான் அது வெண்மையாகவும் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அதில் உள்ள பல பொருட்கள் கலந்துருக்கும். அதுதான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கூழ்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பொருளில் இன்னொரு நுண்ணிய பொருட்கள் அதிகமாக கலந்திருக்கிறதோ அல்லது சம அளவில் விரைவி காணப்படுவதையும் என்ன சொல்கிறாங்கன்னா கூழ்மம் அப்படின்னா. இந்த கூழ்மம் பற்றி நம்ம கெமிஸ்ட்ரியில் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். இப்போ கூழ்மம் என்ன மட்டும் என்ன அப்படின்றத பார்த்துப்போம். அதுக்கு எடுத்துக்காட்டு எதாவது சொல்லிக்கிறாங்கன்னா பால், புகை, ஐஸ்கிரீம் மற்றும் கலங்கலான நீர், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. டிண்டால் ஒளிச்சிதறல் என்றால் என்ன? பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி பார்க்கலாம். நம்மளுடைய ஜன்னல்லையோ இல்லை வீட்டில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்தாவோ அது வழியாக என்ன இருக்கும், நம்மளுக்கு ஒரு ஒளி கற்றையானது வீட்டின் வழியாக வந்து வீயும். அந்த ஒளி கற்றையை நம்ம என்ன பண்ணலாம், வெறும் கண்ணால் அழகாக பார்க்க முடியும். இந்த நிகழ்வுக்கு தான் அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்கன்னா டிண்டால் ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டெஃபினேஷன் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. சூரிய ஒளிக்கற்றையானது தூசியில் நிறைந்த ஓர் அறையின் சாளரத்தின் வழியாக நுழையும் போது ஒளிக்கற்றையின் பாதை நமக்கு தெளிவாக புலனாகிறது. அறையில் உள்ள காற்றில் கலந்திருக்கும் தூசிகளால் ஒளிக்கற்றையானது சிதறடிக்கப்படுவதால் ஒளிக்கற்றையின் பாதை புலனாகிறது. இந்நிகழ்வுக்கு டிண்டால் ஒளிச்சிதறல் என்று பெயர் அப்படி கொடுத்துருக்காங்க பாரு. ஒரு கூழ்ம கரைசலில் உள்ள கூழ்ம துகள்களால் ஒளிக்கதிர் சிதறடிக்கப்பட்ட நிகழ்வு டிண்டால் அல்லது டிண்டால் விளைவு என்றப்படும். டிண்டால் ஒளிச்சிதறல் அல்லது டிண்டால் விளைவு என்று பெயர். அதாவது ஜன்னல் வழியாக வருது பார்த்தீங்களா, அந்த கதிர் வந்து நம்ம கண்களால் பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு காரணம் டிண்டால் ஒளிச்சிதறல். ராமன் ஒளிச்சிதறல் என்றால் என்ன? வாயுக்கள் அல்லது திரவங்கள் அல்லது ஒளி புகும் தன்மை கொண்ட திண்மங்களின் வழியாக ஒற்றை நிற ஒளியானது இணைக்கற்றைகளாக செல்லும் போது அவற்றின் ஒரு பகுதி சிதறலடைந்து சிதறலடைந்த கதிரானது படுகதிரின் அதிர்வெண்ணை தவிர வேறு சில அதிர்வெண்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இந்நிகழ்வுக்கு ராமன் ஒளிச்சிதறல் என்று பெயர். அதாவது ஒளிக்கு ஒரு அதிர்வெண் இருக்குது. அந்த அதிர்வெண்ணை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நியூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த படுகதிரின் அதிர்வெண்ணை விட வேறொரு அதிர்வெண்ணுக்கு என்ன ஆகும், ஒளி சிதறல் அடைக்கப்படும். அந்த அதிர்வெண் வந்து இதுக்கு ஈக்குவலாக இருக்காது, இந்த இதுக்கு ஈக்குவலாக இருக்காது. அதனால் அந்த இதான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ராமன் ஒளிச்சிதறல், அதை ராமன் வரிகள் என்று அழைக்கின்றோம். இதே வந்து இந்த அதிர்வெண்ணுக்கு ஈக்குவலான அதிர்வெண் கொண்டதாக இருந்தால் அதை நாம் என்ன என்று அழைப்போம் அப்படின்னா ராலே வரிகள். இங்கே பாருங்க, ராலே வரிகள் என்று அழைக்கப்படும். படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் தோன்றினால் அவை ராலே வரிகள் என்றும், இதற்கு சமமற்ற அதிர்வெண் கொண்ட வரிகள் தோன்றினால் அவை ராமன் வரிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ராமன் வரிகளை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அவ வந்து ஸ்டோக் வரிகள் மற்றும் ஆன்டி ஸ்டோக் வரிகள் என ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. அதாவது படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண், படுகதிரினுடைய அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண், அதாவது இது வந்து குறைவாக இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து ஸ்டோக் வரிகள் சொல்கிறாங்க. அதே வந்து படுகதிரின் அதிர்வெண்ணை விட அதிகமாக இருந்தால், இதை விட இந்த படுகதிரின் அதிர்வெண்ணை விட இது வந்து அதிகம் அப்படின்னாக்கா என்ன வருங்க அப்படின்னா ஆன்டி ஸ்டோக் வரிகள் என்று அழைக்கப்படுகிறது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.